எல்லாருக்கும் வணக்கம். panangai களியிலிருந்து panangai paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பனங்களி எப்படி செய்கிறதுன்னு எங்கள் சேனலில் போட்டிருக்கோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. தேவையான பனங்களி எடுத்து ஒரு டம்ளர் சீனி, மூணு டம்ளர் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு அப்பச்சோடா போட்டு அப்படியே நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து மைதா மாவு தான் போட்டேன். நான் உங்களுக்கு அப்படி மைதா பிடிக்காட்டி நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. சீனி வந்து நான் கம்மியாக தான் போட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே சீனி கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் இனிப்பு கூட கூட போட்டுக்கோங்க. போண்டா மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சோம்னா சரியாக வரும். பிசைஞ்ச மாவை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சுடலாம். கடாயை அடுப்பில் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணின மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியமில் விட்டு பொரியுங்க. சூட்டோடு சாப்பிடாம கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா ஒரு காரல் தன்மை இருக்கும். நமக்கு தேவையான panangai paniyaram ரெடி ஆயிடுச்சு.